வணக்கம். பீகாரில் நடக்கவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை இந்தியா கூட்டணி புறக்கணிக்கப் போவதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியில் மிக முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய ஆர்ஜேடி நேற்றைய தினம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, பீகாரில் தேர்தல் ஆணையம் கொண்டு வரக்கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தம் இது தொடரும் பட்சத்தில் நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் பீகாரில் தேர்தல் நடக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. கூடுதலாக ஒரு செய்தி, பாஜக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான கட்சிகள் பீகார்ல வாக்காளர் பட்டியல் திருத்தம் கொண்டு வரப்படும் பட்சத்தில் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை கலந்தாலோசித்து முடிவு செய்வோம் என்பதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இவர்கள் கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய கலக குரல்கள் எழத் துவங்கியிருக்கின்றன. ஜூலை 15ஆம் தேதி சந்திரபாபு நாயுடு, மோடியினுடைய கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர், அவங்க அந்த கட்சியினுடைய சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். பீகாரில் தேர்தல், அதாவது வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மேலே மிகப்பெரிய அதிருப்தி. ஒன்று பிஜேபிக்காரன் எல்லாம் வந்து தெலுங்கு தேசம் கட்சியை விமர்சித்ததெல்லாம் பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜனதாதள் கட்சியை சார்ந்த பீகாரில் இன்றைக்கு இப்போ ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியின் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கிரிதாரி யாதவ் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திற்கு நடைமுறை அறிவு என்பது சுத்தமாக இல்லை, பீகாருடைய வரலாறு கொஞ்சமும் தெரியாது, புவியியலும் தெரியாது, சிறப்பு தீவிர இந்த பட்டியல் திருத்தம் எங்கள் மீது வலுக்கட்டாயமாக திணிக்கப்படுகிறது. நான் எனது தனிப்பட்ட கருத்தை தெரிவிக்கிறேன். கட்சி என்ன சொல்றது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, அது எனக்கு முக்கியம் இல்லை. ஆனால் இதுதான் உண்மை. உண்மையை சொல்ல முடியாவிட்டால் நான் ஏன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கிறார். கூடுதலாக அவர் ஒரு செய்தியை கேட்கிறார், சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, எனது சொந்த ஆவணங்களை ஒழுங்கமைப்பதற்கு எனக்கு 10 நாட்கள் ஆனது. என் மகன் அமெரிக்காவில் இருக்கிறான். தேர்தல் ஆணையம் குறைந்தது 6 மாதங்களாவது அவகாசம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் அவசர அவசரமாக திருத்தம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நடவடிக்கை பெருமளவில் வாக்காளர் நீக்கத்திற்கு வழிவகுக்கும். அது எங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கிறது என்று மோடியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியின் மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தப்பிக்க முடியும்னு மட்டும் நினைக்காதீங்க. யாரை பார்த்து சொல்லியிருக்கார் தெரியுமா? தேர்தல் ஆணையத்தை பார்த்து சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிருப்பார்கள், பாஜகவிற்கு அடிவருடிகளாக இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே யாரும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
தப்பிக்க முடியும் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பகிரங்கமாக தேர்தல் ஆணையத்திற்கு நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மிகப்பெரிய போராட்டம் நேற்றைய தினம் நடந்தது பார்லிமெண்ட் வளாகத்தில், நீங்களாம் பார்த்திருப்பீங்க. அதன் பிறகு அவர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்க தப்பிக்க போகிறீர்கள், உங்கள் அலுவலர்கள் தப்பிக்க போகிறார்கள் என்று நினைத்தால் அது தவறாகத்தான் அமையும். நாங்கள் உங்களை தேடி வருவோம். கர்நாடகாவின் ஒரு தொகுதியில் தேர்தல் ஆணையம் மோசடியை அனுமதித்ததற்கு 100% ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது. வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர்கள் நீக்கம், சேர்ப்பு என அனைத்திலும் பெருமளவில் முறைகேடுகள் நடந்திருக்கின்றன. இதை நிரூபிப்பதற்கான 100% ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தொகுதியில 50, 60, 65 வயதுள்ள ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். 18 வயதிற்கு மேற்பட்ட தகுதியுள்ள வாக்காளர்களுடைய பெயர்கள் பட்டியலிருந்து பெருமளவில் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிரான ஆதாரங்களை நாங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம் என்று பகிரங்கமாக தேர்தல் ஆணையத்திற்கு ராகுல் காந்தி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இப்போ நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். பீகார்ல 1987க்கு பிறகு பிறந்தவர்கள், ஏறத்தாழ 37, 38 வயசு இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன சிக்கல் தெரியுமா? இவங்கெல்லாம் அவர்களுடைய தந்தை தாயினுடைய இறப்பு சான்றிதழை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை பேர்கிட்ட இருக்குங்க? எத்தனை பேர்கிட்ட இருக்கும்? என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாம் ஏற்கனவே சொன்னோம், ஆதார் இல்லையா, நம்ம கண்ணை நோண்டி எடுத்தாங்க இல்லையா, கண்ணினுடைய புரையை வந்து அவங்க எடுத்தாங்க, கை ரேகை எடுத்தாங்க, எல்லாமோ பண்ணாங்க, எல்லாத்தையும் கொடுத்தோம். இதை விட மிகப்பெரிய ஆதாரம் ஒன்று இந்தியாவில் இருக்க முடியுமா? இந்திய குடிமகன் நிரூபிக்கிறதுக்கு வேற ஏதாவது ஆதாரம் இருக்க முடியுமா? ஆனால் அது செல்லாதுன்னு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் சொல்றான். எங்க உச்ச நீதிமன்றத்தில் சொல்றான். ஜூலை 28ஆம் தேதி தீர்ப்பு வரப்போகுது. என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, இவர்கள் பாஜகவிற்காக தொடர்ந்து வேலை செய்து வருகிறார்கள். ஒண்ணும் இல்லைங்க, இவ்வளவு பெரிய பதட்டம் இந்தியாவில் நிகழ்ந்துட்டு இருக்கு. தேர்தல்ங்கிறது ஜனநாயகத்துக்கு மிக முக்கியமான விஷயம். அந்த தேர்தலை சரியாக செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம தலைவர் மோடி எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கிலாந்து அங்கங்கே சுத்து பயணம் அவருக்கு. ஆமாம், தலைவர் எப்போவுமே ஜாலி மூடில் தான் இருப்பார். அவர் எப்போவுமே ஜாலி மூடில் தான் இருப்பார். அவருக்கு இந்தியாவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்தால் அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்லணும் அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து தலைவர் வந்து ஃபுல் டைம் அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அவருக்கு. அதுக்காக அவர் என்ன பண்ணுவார்னா, விமானத்திலேயே பெருமளவான நேரத்தை அவர் செலவழிப்பார், ஜாலியாக போயிட்டு வருவார். இதெல்லாம் தான் நடந்துகிட்ருக்கும் இல்லையா? ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, பீகாரில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் இது தொடராது. இந்தியா கூட்டணி அதை முறியடிக்கும். அதனால தான் ஆர்ஜேடி சொல்கிறாங்க, நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம்னு சொல்கிறாங்க.
பங்களாதேஷில் நடந்தது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய மிக முக்கியமான நபர்கள் எல்லாம் இன்னைக்கு சிறைக்குள்ள இருக்கிறான். <laughs> இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் பங்களாதேஷினுடைய தேர்தல் ஆணையத்தின் மீதும் அன்றைக்கு முன்வைக்கப்பட்டது. ஆட்சி மாறியது, மக்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களை விரட்டி அடித்தார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு ஊதுகுழலாக இருந்த தேர்தல் ஆணையத்தினுடைய பல நபர்கள் இன்றைக்கு சிறைக்குள் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமை இந்தியாவிற்கும் வரும் அப்படின்னு பல செய்திகள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.